வருங்காலத்துல மிகப்பெரிய ஆபத்துல தான் மாட்டிக்கொள்ள போறாங்க.
ஆபத்தா? அது எப்படி வரும்?
படிச்சு பட்டம் வாங்கி பணம் சம்பாதிச்சு இன்ப சுற்றுலா போன நம்ம இந்துக்களை பாகிஸ்தான் பெகல்காம்ங்கிற இடத்துல வச்சு இருபத்தி ஏழு பேரை இந்துங்கிற ஒரே காரணத்துக்காக சுட்டு கொண்டிருக்காங்க. இது உனக்கு தெரியுமா?
ஆமா, ஏதோ டூருக்கு போன இடத்துல பத்து பேரை சுட்டு கொன்னாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
இந்த துயர செய்தி கூட நம்ம இந்துக்களுக்கு தெரியல. கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி கூட கோவிலுக்கு ரயில்ல போயிட்டு இருந்த நம்ம இந்து பக்தர்களை ரயிலோட கதவுகளை பூட்டி உள்ள பெட்ரோல் ஊத்தி அறுபத்தி ஒன்பது இந்துக்களை உயிரோட எரிச்சு கொண்டிருக்காங்க இந்த முஸ்லிம்கள்.
ஐயோ, கேட்கவே பயங்கரமா இருக்கே.
அது மட்டுமா, சரித்திர காலத்துல கூட மதுரை ஆட்சி செஞ்ச வீரவல்லாள தேவருங்கிற மன்னரிடத்துல பல சலுகைகளை அனுபவிச்ச இந்த முஸ்லிம்கள் கூட துரோகிகளா மாறி நயவஞ்சகமா வீரவல்லாள தேவரையே சிறைப்பிடிச்சு அவரை உயிரோட தோலை உரிச்சு அந்த தோலுக்குள்ள வைக்கோலை அடைத்து மதுரையில இந்துக்கள் மத்தியில அதை தொங்க விட்டுருக்காங்க இந்த முஸ்லிம்கள்.
இப்படிப்பட்ட படுபாதக முஸ்லிம்க கிட்டயா பிரியாணிக்காக கையேந்தி நிக்கிறாங்க நம்ம இந்துக்கள்?
இன்னும் சொல்றேன் கேளு. கேரளால கல்லூரியில படிச்சுட்டு இருந்த பல நூறு இந்து மாணவிகளை மதமாற்றி சிரியா, ஈராக், லெபனான் போன்ற நாடுகளுக்கு பாலியல் அடிமைகளா கொண்டு போயிருக்காங்க இந்த முஸ்லிம்கள்.
முஸ்லிம்கள் என்றாலே இப்படி அரக்கர்களா தான் இருப்பாங்க போல. இதுக்கு கிறிஸ்தவர்கள் கொஞ்சம் பரவாயில்ல தானக்கா?
முஸ்லீம் பயங்கரவாதிகள்.
பகல்காம் தாக்குதலின் போது உயிரை பணயம் வைத்து முஸ்லீம் இளைஞர் மட்டும் உதவிக்கு முன்வராவிட்டால் தனது குடும்பமே உயிர் பிழைத்திருக்காது என பாஜக நிர்வாகி ஒருவர் நெகிழ்ச்சியுடன் கூறியுள்ளார். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலின் போது சத்தீஸ்கர் மாநில பாஜக இளைஞரணியை சேர்ந்த அரவிந்த் அகர்வாலும் தனது குடும்பத்துடன் சம்பவ இடத்தில் சிக்கிக் கொண்டார். புகைப்படங்கள் எடுத்துக் கொண்டிருந்த போது திடீரென துப்பாக்கி சுடும் சத்தம் கேட்டதாகவும் அப்போது தனது நான்கு வயது மகளும் மனைவியும் சற்று தொலைவில் இருந்ததாகவும் பதட்டத்தில் அனைவரும் பிரிந்துவிட்டதையும் அரவிந்த் நினைவு கூர்ந்தார். செய்வதறியாது திகைத்து நின்ற சமயத்தில் தங்களின் வழிகாட்டியாக இருந்த நசகத் அகமது ஷா உடனடியாக தனது குழந்தையையும் நண்பரின் குழந்தைகளையும் மார்போடு அணைத்துக் கொண்டு பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்துச் சென்றதாகவும் தனது மனைவி வேறு இடத்தில் சிக்கிய நிலையில் அவரையும் நசகத் பத்திரமாக மீட்டதாகவும் அரவிந்த் தெரிவித்துள்ளார். உயிரை பணயம் வைத்து குடும்பத்தினரை காப்பாற்றிய நசகத்தின் உதவியை எங்களால் எந்த வழியிலும் ஈடு செய்ய முடியாது என கூறி அவருடன் இருக்கும் புகைப்படத்தை அரவிந்த் தனது முகநூல் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். நசகத் ஷா தீவிரவாதிகளுடன் போராடி உயிர் நீத்த குதிரை ஓட்டியான ஆதரின் உறவினர் என தெரியவந்துள்ளது. பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் எங்களின் இதயங்களை சுக்குநூறாக்கி விட்டதாக நசகத் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலின் போது கணவர் இழந்த பெண்ணையும் அவரது மகனையும் உள்ளூரை சேர்ந்த முஸ்லீம் இளைஞர்கள் காப்பாற்றிய சம்பவம் நெகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் நடந்த கொடூரமான தாக்குதலில் கர்நாடகாவை சேர்ந்த ரியல் எஸ்டேட் அதிபரான மஞ்சுநாத் தனது மனைவியின் கண்முன்னே சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த நிலையில் கணவனை பறிகொடுத்து நிர்கதியாக நின்ற சமயத்தில் தன்னையும் தனது மகனையும் உள்ளூர் முஸ்லீம் இளைஞர்கள் வந்து மீட்டதாக மஞ்சுநாத்தின் மனைவி பல்லவி தெரிவித்துள்ளார். மூன்று இளைஞர்கள் பிஸ்மில்லா பிஸ்மில்லா என கூறியவாறே உதவிக்கு வந்ததோடு தனது மகனை தூக்கிக் கொண்டு பாதுகாப்பான இடத்தை நோக்கி ஓடியதாகவும் பல்லவி குறிப்பிட்டுள்ளார்.
இந்திய ஒன்றியத்தினுடைய பிரதமராக இருக்கிறாரு. அவர் கண்ணு முன்னாடி தான் இவ்வளவு கலவரங்கள் நடக்குது. இத்தனை ஆயிரம் இஸ்லாமிய மக்கள் வந்து கொல்லப்பட்டாங்க. பில்கிஸ் பானு போன்று பல பத்து கர்ப்பிணி பெண்கள் வந்து பாலியல் கூட்டு வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டாங்க. இப்போ இதுல ரெண்டு விஷயம். இப்போ இருக்கிறதும் வந்து அதே சனாதன அரசு தான் குஜராத்ல இருக்குது. அவர்களுக்கு முழுக்க முழுக்க இஸ்லாமிய வெறுப்பு தான் அவங்களுடைய அந்த நாடி நரம்பு ரத்தம் எல்லாமே இவங்களோட இஸ்லாமிய வெறுப்பு தான் வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. இப்போ இவ
கர்நாடக மாநிலம் தட்சிண கன்னடா மாவட்டம் தர்மஸ்தலாவில் உள்ள மஞ்சுநாதர் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. அந்த கோயிலில் பல பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு வருவதாக வெளியாகும் தகவல்கள் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது
கேட்டீங்களா? இந்து சமய கல்வி என்ற பெயரிலே எவ்வளவு ஒரு வரலாற்று பொய்களை சொல்லி ஒற்றுமையாக வாழக்கூடிய இந்த தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு ஜாதி கலவரத்தையும் மத கலவரத்தையும் ஏற்படுத்துவதற்குண்டான ஒரு சூழ்ச்சியை இந்த R S S பயங்கரவாதிகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி இந்த சிறுவர்களுக்கு, வருங்கால இந்த இளைஞர்களுக்கு இது போன்ற தவறான வரலாற்றை கற்றுக் கொடுத்து இதன் மூலமாக இந்து முஸ் முஸ்லிம்கள் ஒற்றுமையை பிரிக்கக்கூடிய ஒரு மோசமான செயலை செய்து வருகிறார்கள். அவர்கள் சொன்னது ரெண்டு விஷயம் பொய். குஜராத் செய்தியும் பொய், பகல்கம் என்பதும் பச்சை பொய் என்பது நம்ம அடுத்த அந்த வீடியோலயே நம்ம காமிச்சிருப்போம். அடுத்து மதுரை வல்லாள வீரனை இஸ்லாமியர்கள் வந்து தோலை உரிச்சி அவங்கள வந்து கொடுமைப்படுத்தி சாகடித்ததாக ஒரு வரலாற்று பொய்யை சொல்லியிருக்கிறார்கள். மதுரை வெள்ளாளர் வீரன் என்பவன் இஸ்லாமியர்களால் கொல்லப்படவில்லை. அவர் வந்து ஒரு உயர் ஜாதி பெண்ணை விரும்பிய காரணத்தினால் இந்து மதத்தை சார்ந்த உயர் ஜாதியினருடைய ஏவுதலின் பேரிலேயே அவர் கொல்லப்பட்டார் என்பது வரலாறு. இப்படியாக வரலாற்று பொய்களை சொல்லி முழுக்க முழுக்க ஒரு இந்து அறநிலை கல்வி என்று சொன்னால் நீங்க வந்து மார்க்கம் சம்பந்தப்பட்ட உங்க மதம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கத்துக் கொடுங்க, தப்பு கிடையாது. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரோ குரு சாஸ்திரா பரபிரம்மா சஸ்மேஸ்ரீ குருவே நமகோ, அதை சொல்லி கொடுங்க. இன்னும் எவ்வளவு வரலாறுகள் இருக்கு சொல்லி கொடுங்க. ஏன் இஸ்லாமியர்கள் நீங்க சொல்றீங்களே இஸ்லாமிய தீவிரவாதி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த இஸ்லாமிய தீவிரவாத சமூகம் தான் இந்த தேசத்தினுடைய சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்கு பெரிதும் காரணமாக இருந்தவர்கள். அந்த இஸ்லாமியர்கள் தான் அறுபத்தோராயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இந்த இந்திய தேசத்திலே தன்னுடைய உயிரை நீத்து இந்த தேசத்தினுடைய சுதந்திரத்துக்கு பாடுபட்டவர்கள் அப்படி என்ற வரலாற்றை நீங்கள் சொல்லிக் கொடுங்கள். இந்த தேசம் பேரிடர் காலங்கள் வரும் பொழுதெல்லாம் அந்த பேரிடருடைய காலத்துல கரம் கொடுத்து எல்லா மக்களையும் ஜாதி மத பேதம் பார்க்காமல் உதவி செய்யக்கூடியவர்கள் முதன்மையானவர்கள் இஸ்லாமியர்கள் அப்படின்றத சொல்லிக் கொடுங்க. அடுத்து ஒண்ணு சொன்னாங்க, கேரளால இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில ஒரு அமைப்பு வந்து இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்களை எல்லாம் சிரியாவுக்கு ஜோர்டானுக்கு எல்லாம் அனுப்பி தீவிரவாத பயிற்சி கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்றாங்க. எங்களுக்கு ஹஜ்ஜிக்கு போறதுக்கு விசா கிடைக்க மாட்டேங்குது. ஒரு லட்சம் பேர் ஒன்றரை லட்சம் பேர் அப்ளை பண்ணா ஒரு லட்சம் பேர் தான் அப்ப விசா கிடைக்குது, ஐம்பதாயிரம் பேர் கிடைக்க மாட்டேங்குது. மக்கா என்ற ஹஜ்ஜி கடமையை நாங்கள் செய்ய முனையும் பொழுது அதற்கான ப்ராப்பரா எல்லா வகையிலும் பாஸ்போர்ட் விசாலாம் அப்ளை செய்யும் பொழுதே எங்களுக்கு அந்த விசா கிடைக்க மாட்டேங்குது. இன்னும் சிரியா லெபனானுக்கு நாங்க ஏன் போக போறோம்? சிரியா லெபனான் அங்க வந்து மக்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இந்த யூதர்களுடைய அட்டூழியங்களால் கஷ்டப்பட்டு இருக்காங்க. அங்க வந்து இஸ்லாமிய பெண்கள் போனாங்களாம். ஆமா, ஆப்கானிஸ்தான்ல இங்கிருந்து செல்லப்பட்ட சில செவிலியர்கள் இஸ்லாமிய அமைப்பால் அவர்கள் வந்து சிறைபிடிக்கப்பட்டு சேஃப்டியா இந்தியாவுக்கு அனுப்பி வச்சாங்க. அந்த வரலாறு உங்களுக்கு தெரியுமா? அந்த கேரளா நர்ஸ் செவிலியர் இடத்துல கேட்டாங்க, இஸ்லாமியர்கள் உங்களை வந்து கொண்டு போய் சிறையில அடைச்சாங்களே, உங்களை பத்திரமா அனுப்பி வச்சாங்களே, அவங்க எதுவும் குடும்பப்படுத்துனாங்களான்னு கேட்கும் பொழுது மீடியா உலகமே பார்த்துச்சு. அவங்க எங்களை கண்ணு கொண்டு ஏறெடுத்து கூட பார்க்கல, அவ்வளவு கண்ணியமா நடந்துகிட்டாங்க. எங்களுடைய விரல் அவர்களுடைய விரல் இல்ல, கண் பார்வை கூட எங்கள் உடலின் மீது படவில்லை, நாங்க சேஃப்டியா வந்து இந்தியாவுக்கு சேர்ந்தோம்னு சொல்லி சொன்னாங்களே. அந்த செவிலியர்கள் சொன்ன அந்த பேட்டியினுடைய வரலாறை உங்களுடைய சமூகத்து மக்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அது மட்டும் இல்லாம செய்த அட்டூழியங்கள் எல்லோருமே உயர் ஜாதி என்ற பேரில் இருக்கப்படக்கூடிய இந்துக்களுடைய அந்த குருக்கள் என்று சொல்லிக்கக்கூடிய பண்டிதர்கள் செய்த அக்கிரமங்களை சொல்லிக் கொடுங்க. ஆசிஃபா என்ற ஒரு சிறுமியை கோவில் கருவறையில் வைத்து வன்புணர்வு செய்து கொடுமையாக கொலை செய்த அந்த பண்டிதர்கள், இந்து மக்கள், இந்துக்களுடைய அந்த பண்டிதர்கள்.
இன்னும் எவ்வளவோ சம்பவங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி கொடுமைகளை எல்லாம் செய்துவிட்டு மணிப்பூர் மணிப்பூர்ல உலகமே பார்த்தது, பழங்குடியின இந்து மக்கள் என்று சொல்லக்கூடிய அந்த இந்து மக்களை இவர்கள் ஆடைகளை அவிழ்த்து பெண்களை எப்படியெல்லாம் கேவலப்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் கேவலப்படுத்தினார்கள். அவர்கள் இஸ்லாமியர்கள் இல்லையே, அது போன்று இஸ்லாமியர்கள் யாரும் செய்யவில்லையே. அது செய்த துரோகிகள் யார்? அதை உங்க சமூகத்துக்கு கற்றுக் கொடுங்க. கற்றுக் கொடுத்து இது போன்ற தவறான இந்து என்ற பெயரால் செய்யப்படக்கூடிய ஆர் எஸ் எஸ் காவி பயங்கரவாத செயல்கள் இனி வரக்கூடிய சமூகத்துக்கு நாம வந்து அப்படி செய்யக்கூடாது என்று நல்ல நெறிகளை ஒழுக்கங்களை கற்றுக் கொடுங்க. அந்த மாதிரி கற்றுக் கொடுக்காம பிறருடைய மதத்தின் மீது ஏறி சவாரி செய்து உங்கள் மதத்தை வளர்க்காதீர்கள். உங்களுடைய மதத்தை சம்பந்தப்பட்ட சிறப்புகளை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. எவ்வளவோ நல்ல வரலாறுகள் இருக்கிறது. குந்தவை நாச்சியார் அவர்களுடைய வரலாறு இருக்கிறது, எவ்வளவோ வரலாறுகள் இருக்கின்றது. அந்த வரலாற்றை சரியாக சொல்லிக் கொடுங்கள். வரலாற்று தவறான ஒரு வரலாற்றை கற்றுக் கொடுத்து இளைய தலைமுறைக்கு மத்தியிலே ஒரு மத கலவரத்தை ஏற்படுத்தக்கூடாது, ஏற்படுத்த வேண்டாம். இது போன்ற இந்த ஆர் எஸ் எஸ் பயங்கரவாதத்தினுடைய பொய் பரப்புரையை இரும்பு கரம் கொண்டு தமிழக அரசு இதை என்ன செய்ய வேண்டும், ஒடுக்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றேன்.